பண்பாட்டை பாதுகாப்போம் பகுத்தறிவு போற்றுவோம் அப்படிங்கிற கட்டுரையை இப்போ பார்க்கலாம். முதல்ல குறிப்பு சட்டகம் போடணும். அதில் முன்னுரை, தமிழ் பண்பாட்டு கூறுகள். அதில் வந்து என்னென்ன தலைப்பு இருக்குன்னா காதல், வீரம், நட்போடு விருந்தோம்பல், ஈகை, உலக ஒருமைப்பாடு. அடுத்த தலைப்பு என்ன இருக்குன்னா பகுத்தறிவு போற்றுவோம் அப்படின்னு இருக்குது. லாஸ்ட்டில் முடிவுரை எழுதுவோம். முன்னுரையில் என்ன எழுதுவோம் அப்படின்னா, இப்போ முன்னுரை அப்படின்னு தலைப்பு போட்டாச்சு. இதில் தமிழர் பண்பாடு என்பது பாவாணர் கூறியது போல திருந்திய ஒழுக்கமும் சீர்த்த நாகரிகமும் உடையது. அகம் புறம் என்ற இரு கூறுகளை கொண்டது. ஒழுக்கம் அகம் சார்ந்தது, நாகரிகம் புறம் சார்ந்தது. இவ்விரண்டு கூறுகளில்தான் தமிழரின் பண்பாட்டு கூறுகள் உள்ளடங்கி உள்ளன. முன்னுரையில் என்ன எழுதுகிறோம்? தமிழர் பண்பாடு என்பது பாவாணர் கூறியது போல எப்படி இருக்கும்? திருந்திய ஒழுக்கமும் சீர்த்த நாகரிகமும் உடையது. தமிழர் பண்பாடு எப்படி இருக்குது? பாவாணர் கூறியது போல திருந்திய ஒழுக்கமும் சீர்த்த நாகரிகமும் உடையதாக இருக்குது. அடுத்து அகம் புறம் என்ற இரு கூறுகளை கொண்டது. அகம் புறம் என்ற இரு கூறுகளை கொண்டது. ஒழுக்கம் அகம் சார்ந்தது. ஒழுக்கம் அகம் சார்ந்தது. நாகரிகம் என்னது? புறம் சார்ந்தது. இவ்விரண்டு கூறுகளில்தான் தமிழரின் பண்பாட்டு கூறுகள் உள்ளடங்கி உள்ளன. அடுத்த தலைப்பு என்ன இருக்குதுன்னா தமிழ் பண்பாட்டு கூறுகள். தமிழர் பண்பாடு காதல், வீரம், நட்பு, ஈகை, கொடை, உயிர் இரக்கம், உலக ஒற்றுமை என பல கூறுபாடுகளை கொண்டுள்ளது. தமிழர் பண்பாடு காதல், வீரம், நட்பு, ஈகை, கொடை, உயிர் இரக்கம், உலக ஒற்றுமை என பல கூறுபாடுகளை என்ன செஞ்சிருக்கு? கொண்டுள்ளது. இதில் ஃபஸ்ட் என்ன இருக்குது? காதல். அது என்னன்னு பார்ப்போம். அகவாழ்வினை குறிக்கக்கூடிய காதலை தமிழர் அன்பின் ஐந்திணை என்றே கூறினர். அகவாழ்வினை குறிக்கும் காதலை எப்படி சொன்னாங்க தமிழர்கள்? அன்பின் ஐந்திணை என்றே கூறினர். ஐந்திணை வாழ்க்கையில் தலைவனும் தலைவியும் உள்ளம் ஒத்து தூய அன்பு உடையவர்கள் மட்டுமல்லர், நல்ல குலத்தில் பிறந்தவர்களும் ஆவர். ஐந்திணை வாழ்க்கையில் தலைவனும் தலைவியும் உள்ளம் ஒத்து தூய அன்பு உடையவர்கள் மட்டுமல்லாமல் எப்படி இருந்தார்களாம்? நல்ல குலத்தில் பிறந்தவர்களும் ஆவர். இவர்களது வாழ்வு எப்படி இருந்துச்சுன்னா அறத்திலிருந்து மாறுபடாமல் அன்பின் வழிபட்டதாக அமைஞ்சிருந்துச்சு. இவர்களுடைய வாழ்வு எப்படி இருந்துச்சு? அறத்திலிருந்து மாறுபடாமல் அன்பின் வழிபட்டதாக அமைந்திருந்தது. வீரம், வீரப்பண்பு பெருமை தரத்தக்க பண்புகளில் ஒன்று. வீரப்பண்பு பெருமை தரத்தக்க பண்புகளில் ஒன்று. ஆண் மக்களுக்கு வீரம் திருமணத்திற்குரிய ஒரு தகுதியாகவும் கருதப்பட்டுச்சு. ஆண் மக்களுக்கு வீரம் அப்படிங்கிறது திருமணத்திற்குரிய ஒரு தகுதியாகவும் கருதப்பட்டது. வில் முறித்தல், ஒன்றை குறிவார்த்து வீழ்த்துதல், காளையை அடக்குதல் என வீர விளையாட்டுக்கள் ஆண்களின் வீரத்தை வெளிக்காட்ட உதவியவை.
எதெல்லாம் இருந்துச்சு? வில் முறித்தல், ஒன்றை குறிவார்த்து வீழ்த்துதல், காளையை அடக்குதல் என வீர விளையாட்டுக்கள் ஆண்களின் வீரத்தை வெளிக்காட்ட உதவியவை. பெண்களும் என்ன செஞ்சாங்கன்னா, பெண்களும் வீரம் நிறைந்தவர்கள். புலியை என்ன செஞ்சாங்களா, முரத்தில் அடித்து விரட்டியதையும் தன்னுடைய இளமகனை போர் முனைக்கு அனுப்பிய செய்தியையும் சங்க இலக்கியங்கள் நமக்கு சான்று பகர்கின்றன. எனவே பண்டைய தமிழர் வீரத்தை உயிரென போற்றினர். வீரத்தை இன்னொரு வாட்டி பார்ப்போம். வீர பண்பு பெருமை தரத்தக்க பண்புகளில் ஒன்றாக இருக்குது. அது ஆண் மக்களுக்கு எப்படி இருக்கான், வீரம் திருமணத்திற்குரிய ஒரு தகுதியாகவும் கருதப்பட்டுச்சு. என்னெல்லாம் பண்ணாங்கன்னா, வில் முறித்தல், ஒன்றை குறிபார்த்து வீழ்த்துதல், காளையை அடக்குதல் என வீர விளையாட்டுக்கள் ஆண்களின் வீரத்தை வெளிக்காட்ட உதவியவை. அது மட்டும் இல்லாமல் பெண்களும் எப்படி இருந்தாங்கன்னா வீரம் நிறைந்தவர்களாக இருந்திருக்கிறாங்க. எப்படின்னா பெண்களும் வீரம் நிறைந்தவர்கள். புலியை முரத்தில் அடித்து என்ன செஞ்சாங்களாம், விரட்டியதையும் தன்னுடைய இளமகனை போர் முனைக்கு அனுப்பிய செய்திகளையும் எது காட்டுது அப்படின்னா சங்க இலக்கியங்கள் நமக்கு சான்று பகர்கின்றன. எனவே பண்டைய தமிழர் வீரத்தை உயிரென போற்றினர். அதுக்கடுத்து நட்போடு விருந்தோம்பல். தமிழர் நட்பினை பெரிதும் மதித்து போற்றினர். தமிழர்கள் நட்பினை என்ன செஞ்சாங்களாம், பெரிதும் மதித்து போற்றினர். அறியாதவர்களையும் அழைத்து உணவளித்து இடமளித்து உபசரித்து என்ன செஞ்சார்கள், மகிழ்ந்தனர். நட்போடு விருந்தோம்பல். தமிழர் நட்பினை பெரிதும் மதித்து போற்றினர். அறியாதவர்களை அழைத்து என்ன செஞ்சாங்களாம், உணவளித்து இடமளித்து உபசரித்து என்ன செஞ்சார்கள், மகிழ்ந்தனர். அதுக்கடுத்து என்ன இருக்குது, ஈகை. ஈகை அப்படிங்கிறது வறியவருக்கொன்று ஈவதே ஈகை, மற்றெல்லாம் குறியெதிர்ப்பை நீர துடைத்து. வறியவர்க்கொன்று ஈவதே ஈகை, மற்றெல்லாம் குறியெதிர்ப்பை நீர துடைத்து. வறியவருக்கு ஒரு பொருளை கொடுப்பதே ஈகையாகும். வறியவருக்கு ஒரு பொருளை கொடுக்கறது என்னது, ஈகை அப்படின்னு சொல்கிறோம். மற்றவர்களுக்கு கொடுப்பது பயன் எதிர்பார்த்து கொடுக்கும் தன்மை உடையது. மற்றவர்களுக்கு கொடுப்பது எப்படி இருக்குது, பயன் எதிர்பார்த்து கொடுக்கும் தன்மை உடையது. இத்தகைய பெருமை உடைய ஈகையும் தமிழ் பண்பாட்டு கூறுகளில் ஒன்று. அடுத்து என்ன இருக்குன்னா உலக ஒருமைப்பாடு. யாதும் ஊரே யாவரும் கேளீர் தீதும் நன்றும் பிறர் தர வாரா. யாதும் ஊரே யாவரும் கேளீர் தீதும் நன்றும் பிறர் தர வாரா என்று கூறியது யார் அப்படின்னா கணியன் பூங்குன்றனாரின் வரிகள் எப்படி இருக்கு, கூறக்கூடிய வரிகள் உலக மக்கள் யாவரையும் உறவாக என்னும் பண்டைய தமிழரின் உள்ளம் உயர்ந்ததே ஆகும். தமிழரின் உலக ஒற்றுமை கொள்கையை உலகுக்கு பறைசாற்றுவதாக உள்ளது. கணியன் பூங்குன்றனாரின் கூற்று எப்படி இருக்கான், உலக மக்கள் யாவரையும் உறவாக என்னும் பண்டைய தமிழரின் உள்ளம் உயர்ந்ததே ஆகும். தமிழரின் உலக ஒற்றுமை கொள்கையை உலகுக்கு பறைசாற்றுவதாக அமைந்துள்ளது. அதுக்கடுத்து என்ன இருக்குது, பகுத்தறிவு போற்றுவோம். இத்தகு சிறப்புமிகு தமிழர் பண்பாட்டை பேணுவதற்கு இன்றைய சூழலில் நமக்கு பாதுகாப்போடு கூடிய பகுத்தறிவு தேவை.
இன்றைய சூழலில் நம் பண்பாடு கலாச்சாரத்தில் மாற்றங்கள் நிகழ்வது இயற்கையே. இத்தகு சிறப்புமிகு தமிழர் பண்பாட்டை பேணுவதற்கு இன்றைய சூழலில் என்ன செய்யணும்? நமக்கு பாதுகாப்போடு கூடிய பகுத்தறிவு தேவை. இன்றைய சூழலில் நம் பண்பாடு கலாச்சாரத்தில் மாற்றங்கள் நிகழ்வது இயற்கையே. இருப்பினும் இன்றைய இளைஞர்கள் பாரதிதாசன் கூறுவது போல அறிவை விரிவு செய், அகண்டமாக்கு, விசால பார்வையால் விழுங்கு, மக்களை அணைத்துக்கொள், உன்னை சங்கமமாக்கு. பாரதிதாசன் கூறியது என்னது அப்படின்னா, அறிவை விரிவு செய், அகண்டமாக்கு, விசால பார்வையால் விழுங்கு, மக்களை அணைத்துக்கொள், உன்னை சங்கமமாக்கு. மனித நேயம் கொண்டு நம் பண்பாடுகள் அழியாமல் புதியனவற்றை காலத்திற்கு ஏற்றால் போல என்ன செய்யணும்? உருவாக்க வேண்டும். மனித நேயம் கொண்டு நம் பண்பாடுகள் அழியாமல் புதியனவற்றை காலத்திற்கு ஏற்றாற் போல உருவாக்க வேண்டும். பகுத்தறிவு நிறைந்தவர்களாக நாம் என்ன செய்யணும்? மாற வேண்டும். அடுத்து என்ன இருக்குது? முடிவுரை. முடிவுரை என்ன எழுதலாம்? மேலை நாட்டின் பழக்க வழக்கங்களால் நம் பண்பாட்டு சிதையாமல் பகுத்தறிவோடு செயல்படுவோம். மேலை நாட்டின் பழக்க வழக்கங்களால் நம் பண்பாட்டை சிதைக்காமல் என்ன செய்வோம்? பகுத்தறிவோடு செயல்படுவோம். நம் தமிழரின் பண்பாடும் நாகரிகமும் அழியாமல் பேணி பாதுகாப்போம். வாழ்க தமிழர், வளர்க அவரின் புகழ்.